மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான NEET தேர்வு நடந்து ரிசல்ட் இப்போ ரீசெண்டாக வந்தது இல்லையா? அது நிறைய பேர் என்கிட்ட அதை பத்தி சந்தேகம் கேட்குறாங்க. ஐயா, இது NEET தேர்வுங்கிறது சரிதானா, சரியான மாதிரி நடக்குதா, இதுக்கான விளக்கம் கொடுங்க, எங்க பிள்ளைங்களாம் மருத்துவராகலாம் ஆசைப்படுறோம்னு சில பேர் சொல்றாங்க. அதுலேயும் குறிப்பா நான் ஒரு மருத்துவருங்கிற முறையில் அதுக்கு விளக்கம் கொடுக்கறது சரிதானே, அதுக்காக சொல்ல வரேன். இப்போ ஒரு பெரும்பான்மையான மக்கள் சொல்ற ஒரு கருத்து NEET தேர்வு பத்தி என்னன்னா, சார் ஸ்கூல் படிப்பு முடிச்சு மருத்துவத்துக்கு போறாங்க, ஒரு என்ட்ரன்ஸுங்கிறது கட்டாயப்பா வேணும் தானே, சும்மா எல்லாரையுமே அனுப்பிச்சிடுறதா அப்படிங்கிறாங்க. அது ஒரு ஒரு பெரிய ஒரு பெரும்பான்மை மக்களுடைய கருத்தா இருக்கு. நான் என்ன சொல்றேன், NEET தேர்வு நடத்துறதுல ஒன்றும் குழப்பம் இல்லை, ஆனா அதுல நேர்மையா நடத்தணும். கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், அப்படி நடத்தணும். நார்த் இந்தியாவுக்கு ஒரு மாதிரி டெஸ்ட், சவுத் இந்தியாவுக்கு ஒரு மாதிரி டெஸ்ட்டுங்கிறது அது பேர் வந்து ஒரே மாதிரி தேர்வு கிடையாது. இது வந்து களவாணித்தனம் இல்லைங்களா? அதுக்காக சொல்ல வரேன். நார்த் இந்தியால இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்தாலும் NEET தேர்வு பாஸ்போர்ட் கொடுத்துறாங்களாம். ஆனா இங்க பிள்ளைங்க தடுமாறுறாங்க, ஏன்னா சிலபஸை மாத்தி மாத்தி கொடுக்கறது. இன்னொன்னு, அந்த எக்ஸாம் ஹால்குள்ள நான் போய் அந்த ஏரியா போய் பார்த்தேன் நான், அந்த பிள்ளைங்களை பயமுறுத்துறாங்க. அவங்க உள்ள நுழையிறதுல இருந்து எக்ஸாம் முடிச்சு வர வரைக்கும் அந்த பிள்ளைங்களை எவ்வளவு பேனிக் ஆக்க முடியுமோ, குறிப்பா சவுத் இந்தியால இருக்க பிள்ளைங்களை பேனிக் ஆக்குறாங்க. இதை விட ஒரு பெரிய ஒரு காமெடி சொல்லட்டுமா, தெரிஞ்சுக்கிறீங்களா? NEET தேர்வோட ஹையஸ்ட் மார்க் எழுநூத்தி இருபது, சரிங்களா? ஒரே ஒரு கொஸ்டின் ஃபெயில் ஆனா கூட எழுநூத்தி பதினாறு தானே வரணும், ஏன்னா நாலு மார்க் ஒரு கொஸ்டின் வச்சுங்களேன். ஆனா நார்த் இந்தியாவில சில பேருக்கு எழுநூத்தி பதினெட்டு போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டா எழுநூத்தி பதினாறு அவங்க எடுத்தது அவங்களுக்கு டைம் பத்தல, அதனால ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தோங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு ஒரு ஃபோர்ஜரியான வேலை பாருங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் எழுதின பிள்ளைங்களுக்கு செஞ்சீங்களா? செய்யல இல்லையா? அது NEET தேர்வுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஃபோர்ஜரி சம்பந்தப்பட்டது. யாரோ பணம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த எக்ஸாமை கொண்டாந்து உள்ள விட்டுட்டானுங்க.